பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா Rasoolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, Allahuடைய மாபெரும் கிருபையினாலே Allahuக்கு ஒப்பான ஒரு மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்றோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், quran இலே ஆறு வசனங்கள் shifa வுடைய வசனங்கள் இருக்கிறது. shifa ன்னு சொன்னால் நோய் நிவாரணம். இந்த வசனங்களை நாம் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரிதான், இதை சலவாத்து நூறு தடவை ஓதிட்டு, Lailaha illallah அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நூறு தடவை ஓதிட்டு, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அலியில் அலீம் நூறு தடவை ஓதிட்டு, இந்த வசனங்கள் ஒவ்வொன்றையுமே பதினோரு தடவை லெவன் டைம்ஸ் ஓதிட்டு, அதுக்கப்புறம் யா Allah உன் கிருபையை கொண்டு எங்களுடைய நோயை குணமாக்குவாயாக அப்படி கேட்டு, அதுக்கப்புறம் திரும்ப சலவாத்து நூறு தடவை ஓதிட்டு, இதை நம்ம தண்ணியில் ஊதி குடிச்சு வந்தோம்னு சொன்னோம்னா நாற்பது நாள் தொடர்ந்து குடிக்கும்போது இன்ஷா Allah எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் அது முழுமையாக குணமாகிவிடும் இன்ஷா Allah. ஏன்னா ஒரு பெரியார் அவங்களுடைய மகனாருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் எல்லா விதமான ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. அப்போது அவங்களுடைய கனவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் quran உடைய shifa வுடைய ஆயத்துக்களை கொண்டு நீங்கள் Allah உதவி தேடுங்கன்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. உடனே இவங்க திடுக்கிட்டு எழுந்து quran ஐ தேடி பார்க்குறாங்க. அந்த shifa வுடைய ஆயத்தை பார்க்கும்போது ஆறு ஆயத்துக்கள் இருக்கிறது. அதில் ஓதி பையனை கொடுத்து கொடுக்குறாங்க. இறைவனுடைய கிருபையில் அதாவது மிகவும் பெரிய நோய் அதெல்லாம் குணமாகிறது. ஆகவே ரொம்பவும் இது வந்து உலமாக்களிடத்திலே ரொம்ப பிரபலியமான விஷயம் இந்த விஷயம், இந்த ஆயத்தி shifa. அது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன் இன்ஷா Allah. இந்த முறையில் நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் நோய் குணமாயிரும். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், நோய் குணமானாலும் அதை நூறு தடவைங்கிறத வந்து கொஞ்சம் குறைஞ்சபட்சம் நாற்பது தடவை, நூறு தடவை ஓதுனா ரொம்ப சிறப்பு. நாற்பது தடவை இந்த ஆயத்தி shifa எப்போதும் போல பதினொரு தடவை டெய்லி ஊதி குடிச்சிட்டு வரணும். ஏன்னா திரும்ப அந்த நோய் வராமல் இருப்பதற்கும் ஒரு பாதுகாப்பு இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக்கிட்டீங்கன்னு சொன்னால் Allahuடைய கிருபையில் ஒரு மாபெரும் பாதுகாப்பு கிடைக்கும். ஏன்னு சொன்னால் ஒரு மனிதனுக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம், ஓய்வும் ஆரோக்கியம். இது இது இருந்தால் தான் வெற்றி பெற முடியும். நபிசா ஒரு அதிர்ஷ்டம் சொல்லியிருக்காங்க, ரெண்டு விஷயங்களை மக்கள் என்ன செஞ்சிருக்காங்க, அதில் கவனம் இல்லாமல் இருக்கிறாங்க. ஒன்றாவது ஓய்வு. ஓய்வு இருக்கும்போது என்ன செய்கிறாங்க, தேவையான விஷயங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதான் இறைவனுடைய வணக்கத்தில் கழிக்க முடியல அவங்களால. ஆரோக்கியம், இந்த ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியம் இருந்தால் தான் நம்ம வந்து உலக வேலையும் செய்ய முடியும், இறைவனை வணங்கவும் முடியும். இப்போ படுத்த படுக்கை ஆகிட்டோம்னா என்ன செய்ய முடியும், ஒன்றும் செய்ய முடியாதே. இப்போ ஆரோக்கியம் என்பது ரொம்ப அவசியமான ஒன்று. ஆகவே அந்த ஆரோக்கியம் தரக்கூடிய அமல்களை நம்ம செய்ய செய்து செய்ய வேண்டும். இந்த quran ஐ கொண்டு அந்த shifa பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு ஆயத்துக்களை இப்போ தருகின்றேன். இதை நான் இன்ஷா Allah சொல்கிறேன். அதை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இன்ஷா Allah அந்த டிஸ்கிரிப்ஷனில் அதை போட போகிறோம். இன்ஷா Allah அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டுருவாங்க. இப்போ உங்களுக்கும் அதை நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த நம்பரை வைத்து தேடி எடுத்துக்கொள்ளலாம். ஆறு ஆயத்துக்கள். ஒன்றாவது என்னன்னு சொன்னால், வயஷ்ஃபி சுதூர கௌமி மூமினின், தௌபாவில் பதினாலாவது பதினாலாவது ஆயத்து, ஃபோர்டீன். அத் தௌபா, சூரத் தௌபாவில் பதினாலாவது ஆயத்து. இதுக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னால், வயஷ்ஃபி சுதூர கௌமின் மூமினின், அதாவது மூமினுடைய இதயத்திற்கு shifa இருக்கிறது, நோய் நிவாரணம் இருக்கிறது. Allah சொல்றான் இந்த quran ல, வயஷ்ஃபி சுதூர கௌமி மூமினின், மூமினான அந்த சமூகத்தாருக்கு அவருடைய இதயத்துள்ள நோய்க்கு shifa இருக்கிறது. ஆகவே நீங்கள் ஓத வேண்டியது வயஷ்ஃபி சுதூர கௌமி மூமினின், இதை பதினோரு தடவை வரும். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி சலவாத்து லா ஹவ்லா வலா குவத்த இல்லா பில்லா அலி அலில் அலீம் அது நூறு தடவை, சலவாத்து நூறு தடவை, Lailaha illallah அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நூறு தடவை, இது பதினோரு தடவை. ரெண்டாவது ஆயத்து என்னன்னு சொன்னால், யா அய்யுஹன் நாஸ் கத் ஜாஅத்துக்கும் மவ்இதத்தும் மின் ரப்பிக்கும் வ ஷிஃபாஉன் லிமா ஃபி சுதூர். இதான் வ ஷிஃபாஉன் லிமா ஃபி சுதூர், இதை மட்டும் இதை பதினோரு தடவை. இது சூரத்து யூனுஸ்ல ஐம்பத்தி ஏழாவது வசனம். வ ஷிஃபாஉன் லிமா ஃபி சுதூர், இதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, இதயத்திற்கு நோய் நிவாரணம் quran ல இருக்கிறது, இதுதான் அர்த்தம். அப்போ இதை பதினோரு தடவை ஒதுக்கிறீங்க. மூணாவது வசனம் என்னன்னு சொன்னா, சூரத்துல் இஸ்ரா, சூரத்துல் இஸ்ராவில் எண்பத்தி ரெண்டாவது வசனம். Allah சொல்றான், وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ رَحْمَةٌ. இதுதான் وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ, நாம் quran இல் இறக்கி வைத்திருக்கின்றோம், மா ஹுவ ஷிஃபாஉ ரஹ்ம, நோய் நிவாரணத்தையும் ரஹமத்தையும் இறக்கி வைத்திருக்கின்றோம் Allah சொல்கின்றான். இதை பதினோரு தடவை ஒதுக்கணும், லெவன் டைம்ஸ். அடுத்ததாக சூரத்து நஹல்ல தேனி அறுபத்தி ஒன்பதாவது வசனம், சூரத்து நஹல் அதில் அறுபத்தி ஒன்பதாவது வசனம் Allah சொல்கிறான், يخرج من بطونها شراب شراب مختلف ألوانه فيه شفاء للناس. இந்த தேனை பற்றி சொல்கிறான், தேனுடைய வயிற்றிலிருந்து ஒரு திரவம் வெளியாகிறது. ஃபீ ஷிஃபா லின்னாஸ், அதிலே மனிதர்களுக்கு நோய் நிவாரணம் இருக்கிறது. அப்போது இந்த ஃபீஹி ஷிஃபா லின்னாஸ் இது மட்டும் பதினோரு தடவை ஒதுக்கிடணும். அடுத்ததாக ஐந்தாவது சூரத்து ஷுஅராவில் சூரத்து ஷுஅராவில் எழுபத்தெட்டுலேருந்து எண்பது, இதில் எண்பதாவது வசனம் மட்டும் நீங்கள் ஓதுங்க. எண்பதாவது வசனம் சூரத்து ஷுஅராவில் எண்பதாவது வசனம். وَإِذَا مَرَضْتُ فَهُوَ يَشْفِينَ وَإِذَا مَرَضْتُ فَهُوَ يَشْفِينَ. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, நான் நோயிற்றால் Allahe எனக்கு நோயை குணமாக்கின்றான். இதை நீங்கள் பதினோரு தடவை ஓதணும், லெவன் டைம்ஸ். சூரத்து ஷுஅராவில் எண்பதாவது வசனம். ஆறாவது கடைசியாக உள்ள வசனம் இது வந்து சூரத் ஃபுஸ்ஸிலத்தில் நாற்பத்தி நாலாவது வசனம். சூரத் ஃபுஸ்ஸிலத்தில் நாற்பத்தி நாலாவது வசனம் அல்லாஹ் சொல்கின்றான், குல் ஹுவ லில்லதீன ஆமனு ஹுதன் வ shifa. குல் ஹுவ லில்லதீன ஆமனு, நபியை நீங்கள் சொல்லுங்க, விசுவாசம் கொண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஹுதன் வ shifa, quran இலே நேர்வழியும் shifa, shifa ன்னு சொன்னால் நோய் நிவாரணம் இருக்கிறது. ஆகவே இந்த இதை மட்டும் லெவன் டைம்ஸ் நீங்கள் ஓதணும். குல் ஹுவ லில்லதீன ஆமனு ஹுதன் வ shifa, ஃபுஸ்ஸிலத் சூராவில் நாற்பத்தி நாலாவது வசனம். ஆகவே இந்த ஆறு வசனங்களையும் இது டிஸ்கிரிப்ஷனில் போடுவோம் இன்ஷா Allah. இந்த ஆறு வசனங்களையும் நீங்கள் ஒவ்வொன்றையும் பதினொரு தடவை ஓதி, நான் சொன்ன மாதிரி மற்ற எல்லாத்தையும் இன்னொரு தடவை ஓதி தண்ணியில் ஓதி குடிச்சு வந்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் இன்ஷா Allah Allahuடைய மாபெரும் கிருபையிலே முழுமையான shifa கிடைக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, Allah quran ல சொல்கின்றான் அல்லவா, நுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉ ரஹ்ம. quran இலே நாம் நோய் நிவாரணத்தையும் ரஹமத்தையும் இறக்கி வைத்திருக்கின்ற. இப்போ ஒரு ஆயத்தில் ஆறில் இதில் ஒரு ஆயத்து. ஆகவே quran இல் எல்லா நோய்க்கும் shifa இருக்கிறது. நீங்கள் யார்ட்டையும் போக தேவையில்லை, நீங்களே இதை ஓதி என்ன செஞ்சுக்கலாம். எல்லா பிரச்சனைக்கும், ஜின் பிரச்சனையா, seivinai பிரச்சனையா, கடனா, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா, அல்லது திருமணம் ஆகவில்லையா, திருமண தடையா இருக்கிறதா, எல்லாத்துக்குமே நம்ம போட்டிருக்கோம், வீட்டு வீட்டில் போட்டிருக்கோம். அதை நீங்கள் ஓதி வந்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான மக்கள் அதனை ஓதி அல்ஹம்துலில்லாஹ் அவர்களுக்கு குழந்தை இல்லாத குழந்தை உண்டாயிருக்கிறாங்க, கல்யாணம் ஆயிருக்கிறாங்க, வியாபாரம் நல்லா பரக்கத்தாக இருக்குது, வருமானம் வந்திருக்கிறது. அப்படி ஏற்பட்ட அற்புதங்களை Allah தாலா நியத்திருக்கின்றார். நம்ம Allahoட ஒரு தொடர்பு, இந்த தொடர்பு சரியா சொன்னால் ஒரு தடவை நீங்கள் ஓதுறீங்க, ஓதிட்டா உங்களுக்கு கிடைச்சுன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு யக்கீன் அதிகமாயிரும். யக்கீன் இருந்தால், நம்பிக்கை இருந்தால் வெளில நடந்துடும், அவ்வளோதான். இதில் முக்கியமாக தேவை வேண்டியது தேவை என்னன்னு சொன்னால் நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை நீங்கள் ஒரு தடவை செய்யும்போது உங்களுக்கு ஒன்று கிடைச்சுன்னு சொன்னால் அது நீங்களாக ஃபீல் பண்ணக்கூடியது. ஆஹா, நிச்சயமாக ஓதுனா Allah தருவான் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துருச்சுன்னு சொன்னால் நீங்கள் எதனை கேட்டாலும் நீங்கள் ஓதிட்டு அதில் ஓதிட்டு எதை கேட்டால் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் யாருக்கு வேணாலும் ஓதியும் கொடுக்கலாம். ஆகவே அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட இந்த shifa வுடைய வசனங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் ஓதி தெரிந்து கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு சொன்னால் வெற்றினா என்ன? நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டு ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வஉத்ஹிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். யார் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டு சொர்க்கம் சென்றாங்களோ அவங்க தான் வெற்றி பெற்றார்கள். வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர். இந்த உலக வாழ்க்கையே ஒரு மயக்கக்கூடியது தான், எல்லாமே மயக்கக்கூடியது தான். அதாவது பெரிய பெரிய மாளிகைகள், சரியா, செல்வங்கள், கடைகள், வருமானம் எல்லாம் மயக்கக்கூடியதான். நம்ம சாப்பிட்றதுக்கு மூணு வேளை சாப்பிட்றதுக்கு சாப்பாடு ஒழுங்காக இருக்குதா, படுக்க வீடு இருக்குதா, அல்ஹம்துலில்லாஹ். ஆகவே மற்றதெல்லாம் மயக்கக்கூடியது தான். அதை Allah சொல்லி காமிக்கின்றான். ஆகவே அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் மறுமைக்கு வேண்டி நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தோட முடிஞ்சதுன்னு போனால் பிரச்சனையே கிடையாது. ஆனால் உலகத்தோட முடிந்த மௌத்துக்கு பின்பு தான் உண்மையான வாழ்க்கையே அங்கு ஆரம்பிக்கிறது. ஆகவே அதுக்கு நீங்கள் தயாராகிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் ஐந்து விஷயங்களை நீங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். இந்த ஐந்து விஷயங்களை கடைபிடிக்கணும்னு சொன்னால் மிகப்பெரிய வெற்றி. எப்படிப்பட்ட வெற்றி? நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு. நரகம்னா என்ன? ஒரு சின்ன நெருப்பு துண்டை கையில் வச்சா தாக்க முடியாது. நரகத்தில் போட்டால் எரியக்கூடிய உடம்பெல்லாம் எரியும், பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் தாங்க முடியுமா? என்னால் முடியாது, உங்களாலேயும் முடியாது. அதை விட்டு பாதுகாக்கப்பட்டு சொர்க்கம். சொர்க்கம் எப்படி? அது சொர்க்கத்தில் ஒரு ராஜா தான் நீங்கள். உங்களுக்கு பணிவிடை செய்வதற்கு ஆண்கள், பெண்கள், பணங்கள் எல்லாமே கிடைக்கும். பெரிய பெரிய மாட மாளிகைகள் எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ. அப்போ ஒரு உண்மையான புத்திசாலி யாருன்னு சொன்னால் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டு சொர்க்கம் செல்லக்கூடிய அமலை செய்யக்கூடியவன் தான். ஆகவே அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட அமல்கள் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். ஐந்து விஷயங்களை செஞ்சீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கிறது உங்களுக்கு. ஒன்றாவது என்னன்னு சொன்னால் ஐந்து நேர தொழுகைகளை அந்தந்த நேரத்தை தொழுங்க. சுன்னத்தான நஃபீலான வாஜிபான தொழுகையை விடாமல் தொழுங்க. தஹஜ்ஜத் இஷ்ராக் லுவா அவமின் தொழ முயற்சி பண்ணுங்க. அது மாத்திரம் இல்லாமல் ஜக்காத்தை சரியான முறையில் கொடுத்து வாருங்கள். ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள், உணவு கொடுங்கள். ரமலான் மாதத்தில் முப்பது நோம்பையும் நோற்று வாருங்கள். அது மாத்திரம் இல்லாமல் முடிந்ததுன்னு சொன்னால் வியாழக்கிழமை திங்கக்கிழமை சுன்னத்தான நோம்பில் நோற்று வாருங்கள். பதிமூணு பதினாலு பதினஞ்சு பிற கணக்கில் அந்த நோப்பை நோற்றுவதற்கு நோன்பை நோற்பதற்கு முயற்சி செய்யுங்க. யாருக்கு ஹஜ்ஜு கடமையாக இருக்குதோ இளமையிலேயே அந்த ஹஜ்ஜு செஞ்சிருங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால் காலை மாலை தஸ்பியாத்தில் ஓதுவதை ஒரு பழக்கமாக்கி கொள்ளுங்கள். இது நீங்கள் இதுக்கான செல்லக்கூடிய கொஞ்ச நேரமாகப்பட்டது மறுமையிலே மிகப்பெரிய வெற்றியை தரும். சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் Allahu அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அஸீம். நூற்றம்பது தடவை Lailaha illallah வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் கதீர் நூறு தடவை. இது காலை மாலை ஓதிட்டு அப்படின்னு சொன்னால் அன்று முழுவதும் ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு கிடைக்கும். அன்று யாரெல்லாம் அமல் செஞ்சிருக்காங்களோ அவர்களை விட அதிக அமல் செஞ்ச கூட்டத்தில் ஆகி விடுவீங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி, யா Allah என் பன்ன-, என் பாவத்தை மன்னிப்பாயாக, உன் பக்கமே நான் திரும்புகின்றேன் என்று அர்த்தம். இதை நூறு தடவை ஓதிட்டு வாங்க. உணவுடைய வாசல் திறக்கப்படும், பரக்கத் இறக்கப்படும்.
அது மாத்திரம் இல்லாமல் சலவாத் ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூற்றம்பது தடவை காலை மாலை ஓதிட்டு வாங்க. முந்நூறு தடவை ஓதுனதுனால மூவாயிரம் ரஹமத் இறங்கும் உங்களுக்கு, Allah ரஹமத் இறங்கும். நபியுடைய சிபாரிசு மறுமையிலே கிடைக்கும். உங்களுடைய dua கபூலாக காரணமாக அமையும். காலை மாலை quran ஐ அரை மணி நேரம் ஓதிட்டு வாங்க. ஓத தெரியலையா, மூணு மணி நேரத்தில் quran ஐ எவ்வாறு ஓதுவது என்பது நம்ம யூடியூப்பில் வாட்ஸ்அப்பில் ரெடி பண்ணியிருக்கிறோம். அதில் ஜாயின் பண்ண விரும்பக்கூடியவங்க தொண்ணூற்றி எட்டு நாற்பது தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பத்தொம்போது நாற்பத்தொம்பது இந்த நம்பருக்கு நீங்கள் பேசி அனுப்பினீங்கன்னு சொன்னால் உங்களை அந்த குரூப்பில் ஜாயின் ஜாயின் பண்ணிவிடுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அது மாத்திரம் இல்லாமல் நம்முடைய கொடுக்கல் வாங்கல்ல எல்லாம் சரியாக செய்து கொள்ளுங்கள், அதில் குறை வைக்காதீர்கள். அது மாத்திரம் இல்லாமல் பெண்ணு, அதாவது த கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை, அண்டை வீட்டுக்காரர் செய்ய வேண்டிய கடமை, மற்றவருக்கு செய்ய வேண்டிய கடமையில் எதுலையும் குறை வைக்காதீர்கள். ஒரு ரூபா மதிப்புள்ள பொருளாக இருந்தாலும் ஒரே வட்ட ஒப்படைச்சிருங்க. ஏன்னா அது போதும் நரகத்துக்கு போவதற்கு காரணமாக அமைந்துவிடும். உங்கள் நாக்கை கொண்டும் உங்கள் கையை கொண்டும் யாருக்கும் எந்த அநியாயம் செஞ்சிடாதீங்க. யார் ஒருவர் தன் நாக்கையும் மர்மஸ்தானையும் பாதுகாத்துக் கொள்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்தை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, விபச்சாரம் செய்யறது, மது குடிக்கிறது, seivinai செய்கிறது, வட்டி வாங்குறது, இதை விட்டு முற்றிலும் தொழி தவிர்த்து கொள்ளுங்கள். எல்லா பாவத்துக்கும் இதுதான் பேசிக். கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையை வெற்றி பெறணும்னு சொன்னால் நம்முடைய ஆத்மாவை சுத்தப்படுத்த வேண்டும். தஸ்கியான்னு சொல்லக்கூடிய இந்த சுத்தப்படுத்தக்கூடிய dikr ஒன்று இருக்கிறது. இது இறைநேசர்கள் avliyaக்கள் மறைவாக செஞ்ச dikr. நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையின் பேரில் இது வெளிப்படையாக கற்றுத்தரப்படுகிறது. அந்த திக்ரை காலை மாலை அரை மணி நேரம் செய்யுங்க. அதை கற்றுக்கிறன்னு விரும்பப்பட்டீங்கன்னு சொன்னால் இதே dikr ஆரம்ப பேச்சு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்குறதுக்கு கீழே பாருங்கள், பிரைட் tamil பயான் என்னுடைய வீடியோடைய சேனல் பேர் இருக்கும். தமிழில் இருக்கும், இங்கிலீஷில் இருக்கும். அது தொட்டிங்கன்னா நம்முடைய சேனல் ஓப்பன் ஆயிரும். அதை உள்ளே போனீங்கன்னு சொன்னால் இதே dikr ஆரம்ப பேச்சுன்னு போட்டிருக்கோம், மூச்சில் எப்படி இந்த இதே dikr செய்கிறதுன்ட்டு. அதை நீங்கள் காலை மாலை அரை மணி நேரம் அல்லது இருபது நிமிஷம் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. Allahuடைய கிருபையில் எல்லா பிரச்சனைக்குமே quran லே shifa இருக்கிறது, தீர்வு இருக்கிறது. நாம் quran ஐ படித்து நபி வழியை பின்பற்றி இம்மை மறுமையிலே வெற்றி பெற்ற கொடுத்தல் ஆகிவிடுவோமாக. புதுசாக வந்திருக்கக்கூடியவங்க பாருங்கள், வலது பக்கம் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும், சிவப்பாக இருக்கும். அது தொட்டிங்கன்னு சொன்னால் ஒரு பெல் பட்டன் வரும். அதையும் தொட்டிங்கன்னா மூணு பெல் வரும். மேலே உள்ள ஆளுங்கிற பெல்லை தொட்டிங்கன்னா நாம் பேசக்கூடிய இந்த வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இதை அனைத்து மக்களுக்குமே உங்கள் குரூப்பில் ஷேர் செய்து நீங்களும் அழைப்பு பணியிலே ஒருவர் ஆகிக்கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல Allah கபூல் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.